Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் எட்டுநூற்று ஐம்பத்து மூன்று. தலைப்பு பூமி பந்து தொடர் முப்பது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்பூமியை நாம் வாழ்விடம் வாழ்விடமாக வசிப்பிடமாக ஆக்கி தந்திருக்கின்றேன். அல்லாஹ் கூறுகின்றான், وهو الذي مد الأرض وجعل فيها رواسي وأنهارا ومن كل الثمرات جعل فيها زوجين اثنين يغشي الليل النهار إن في ذلك لآيات لقوم يتفكرون. மேலும் அவன் எத்தகையவன் என்றால், அவனே பூமியை விரித்து அதில் உறுதியான மலைகளையும் ஆறுகளையும் உண்டாக்கினான். இன்னும் அதில் ஒவ்வொரு கனி வர்க்கத்திலிருந்தும் இரண்டு இரண்டாக ஜோடிகளை உண்டாக்கினான். அவனே இரவை பகலால் மூடுகிறான். நிச்சயமாக இவற்றில் சிந்திக்கும் மக்களுக்கு பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. பதிமூன்றாவது அத்தியாயத்தின் மூன்றாவது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அதை தொடர்ந்து வல்லவன் படைத்தவன் கூறுகின்றான், வஃபில் அர்லி கிதாஉன் முத்தஜாவிராத்தும் வஜன்னாத்தும் மின் அஅனாபின் வஸர்உன் வநகீலுன் சின்வானும் வகைரு சின்வானி யுஸ்கா பிமா பிமாயின் வாஹிதின் ونفضل ونفضل بعدها على بعد في الأكل إن في ذلك لآيات لقوم يعقلون. இன்னும் பூமியின் அருகருகே இணைந்தாற்போல் பல பகுதிகளை அமைத்து அவற்றில் திராட்சை தோட்டங்களையும் விளை நிலங்களையும் கிளைகள் உள்ளதும் கிளைகள் இல்லாததுமான பேரீச்சை வர்க்கத்தையும் அவனே உண்டாக்கினான். இவை அனைத்திற்கும் ஒரே தண்ணீர் கொண்டுதான் பாய்ச்சப்பட்டாலும் அவற்றில் சிலவற்றை வேறு சிலவற்றை விட சுவையில் நாம் மேன்மையாக மேன்மையாக்கியிருக்கிறோம். நிச்சயமாக இவற்றில் உணர்ந்தறியும் மக்களுக்கு பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. பதிமூன்றாவது அத்தியாயத்தின் பதி நாலாவது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, வானங்களும் பூமியும் படைக்கப்பட்ட நாளில் இருந்த பழைய நிலைக்கு காலம் திரும்பிவிட்டது. ஆண்டு என்பது பனிரெண்டு மாதங்களாகும். அவற்றில் நான்கு மாதங்கள் புனிதமானவை. அவற்றில் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரக்கூடியவை. அவை துல்காதா, துல்ஹிஜ்ஜா மற்றும் முஹர்ரம் ஆகியவையாகும். மற்றொன்று ஜுமாதல் ஆஹ்ராவுக்கும் சாபான் சாபான் மாதத்திற்கும் இடையே உள்ள முலர் குலத்தாரின் ரஜப் மாதமாகும் என்று சொன்னார்கள். பிறகு இது எந்த மாதம் என்று கேட்டார்கள். நாங்கள் அல்லாஹும் அவனுடைய தூதருமே நன்கறிவர் என்றோம். அவர்கள் அந்த மாதத்திற்கு வேறு பேர் சூட்டுவார்களோ என்று நாங்கள் எண்ணும் அளவுக்கு மௌனமாக இருந்துவிட்டு, இது துல்ஹஜ் இல்லையா என்று கேட்டார்கள். நாங்கள் ஆம் என்றோம். பிறகு இது பிறகு இது எந்த நகரம் என்று கேட்டார்கள். அதற்கு நாங்கள் அல்லாஹும் அவனுடைய தூதரும் நன்கறிவர் என்று கூறினோம். அப்போதும் அவர்கள் அதற்கு வேறு பேர் சூட்டுவார்களோ என்று நாங்கள் எண்ணும் அளவு மௌனமாக இருந்துவிட்டு, இது அல் பல்தா மக்காவின் பெயர்கள் ஒன்று அல்லவா என்று கேட்க நாங்கள் ஆம் என்றோம். மேலும் இது எந்த நாள் என்று கேட்டார்கள். நாங்கள் அல்லாஹும் அவனுடைய தூதருமே நன்கறிவர் என்றோம். அதற்கு அவர்கள் வேறு பெயர் சூட்டுவார்களோ என்று நாங்கள் எண்ணும் அளவு மௌனமாக இருந்துவிட்டு, இது நகருடைய துல்ஹஜ் பத்தாம் நாள் அல்லவா என்று கேட்க நாங்கள் ஆம் அல்லாஹுவின் தூதரே என்றோம். பிறகு உங்களது புனிதமிக்க இந்த நகரத்தில், உங்களின் புனிதமிக்க இந்த மாதத்தில் இன்றைய தினம் எந்த அளவு புனிதமானதோ அந்த அளவுக்கு உங்கள் உயிர்களும் உங்கள் உடைமைகளும் உங்களின் மானமும் உங்களுக்கு புனிதமானவையாகும். அவற்றுக்கு ஊறு விளைவிப்பதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை. நீங்கள் மறுமையில் உங்களுடைய இறைவனை சந்திப்பீர்கள். அப்போது அவன் உங்களிடம் உங்கள் செயல்கள் குறித்து விசாரணை செய்வான். அறிந்து கொள்ளுங்கள், எனக்கு பின் ஒருவர் மற்றவரின் கழுத்தை வெட்டி மாய்த்து கொள்ளும் நிராகரிப்போர்களாய் அல்லது வழிகட்டவர்களாய் நீங்கள் மாறிவிடாதீர்கள். இதோ இங்கு வந்தவர்கள் வராதவர்களுக்கு என் கட்டளைகளை அறிவித்து விடுங்கள். ஏனெனில் இந்த செய்தி எவரிடம் தெரிவிக்கப்படுகிறதோ அவர் தாம் யாரிடமிருந்து இதை கேட்டாரோ அவரை விட, அதாவது தமக்கு சொன்னவரை விட நன்கு புரிந்து பாதுகாப்பவராக இருக்கலாம் என்று கூறினார்கள். பிறகு நான் இறை செய்திகள் அனைத்தையும் சேர்த்து விட்டேனா என்று கேட்டார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹஜ்ஜத்துல் விதா என்ற இறுதி ஹஜ்ஜின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்திய உரையின் ஒரு பகுதி. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.